வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், இது ஒரு அழகான ரோஸு டபுள் டிலைட்டு பூத்திருக்கு. பாருங்க, இது செம்பருத்தி, ஆரஞ்சு கலர் சாண்டில் கலர் செம்பருத்தி. வாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இது ஒரு அழகு பூச்செடி. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போம்னா கத்திரி செடிகளை பார்ப்போம். பாருங்கள், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி கத்திரி நாற்று வாங்கி நட்டிருந்தேன். பாருங்கள், இது ஒரு முள் கத்திரி. பாருங்கள், காய் காய்ச்சிருக்கு. செடி இலைகளில் கூட முள் இருக்குது. பாருங்கள், செடிகளில் இலைகளில் எல்லாம் முள் இருக்குது. இதான் ஒரு காய், காயிலையும் முள் இருக்குது. அழகாக ஒரு காய் காய்ச்சிருக்கு. அதை அறுவடை செய்வோம். பாருங்கள், முள் கத்திரி, வேலூர் முள் கத்திரி. பாருங்கள், இங்கே ஒரு செடி இருக்குது. பாருங்கள், இதில் 2 காய் இருக்குது. அதை பறிப்போம். பாருங்கள், அது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இப்படி 2 காய் கிடச்சிருக்கு. பாருங்கள், இதில் முள் இல்லை, காயில் இதில் முள் இருக்குது. வேலூர் முள் கத்திரி. ஆன்லைனில் ஆர்டர் வாங்கி இந்த செடியை நட்டினேன். நிறைய செடி நட்டினேன். இந்த அதெல்லாம் செடியெல்லாம் கொஞ்சம் வளர்ச்சி இல்லை, புழுவாக இருக்குது. இப்போ இந்த 2 காய் முதல்ல காய்ச்சிருக்கு. பாருங்கள், அடுத்து இங்கே நம்ம வீட்டில் உள்ள கத்திரி செடிகளை பார்ப்போம். பாருங்கள், இங்கே இருக்குது. இது பச்சை கத்திரி, பச்சை குண்டு கத்திரி. பழம் விட்டுருந்தேன். பாருங்கள், விதைக்கு விட்டுருந்தேன், அதை பறிப்போம். பாருங்கள், நல்லா பழுக்கட்டுன்னு விட்டுருந்தேன், அது பழுத்தே கீழே விழுந்துருச்சு. நல்லா பாருங்கள், பழுத்து வெடித்து பாருங்கள், பச்சை குண்டு கத்திரி நல்லா வெடிச்சிருச்சு. இது விதைக்கு விட்டுருந்தது. பாருங்கள், இன்னொரு பழம் பறிக்காமல் விட்டுட்டேன். பாருங்கள், அதுவும் நல்லா பழுத்து வெடிச்சிருச்சு. அதையும் பறிப்போம். பாருங்கள், இதுவும் விதைக்கு பறிப்போம். விதையை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணலான்னு நினச்சிட்ருக்கேன். நல்லா காய வச்சு, அலசி காய வச்சு இந்த தடவை சப்ஸ்கிரைப் பண்ண மக்களுக்கு இதை ஷேர் பண்ணலான்னு நினச்சிருக்கேன். பாருங்கள், இது 2 கத்தரி பழம் கிடச்சிருக்கு. பாருங்கள், அடுத்து பச்சை கத்திரிக்காய் ஒன்று இருந்தது, அதை பறிப்போம். இல்லை பாருங்கள், இது பச்சை கத்திரிக்காய் சொத்தை வச்சிருச்சு. நாட்டு கத்திரிக்காய்ங்கிறதுனால சொத்தை விழுது. வாங்க, அடுத்து ஒரு செடி அங்கிட்டு இருக்குது, அதுக்கு போவோம். அதுவும் பச்சை கத்திரிக்காய் தான். பாருங்கள், ஒரே செடி இது. அப்போ முந்தியே வச்ச செடி காஞ்சி போச்சு, அதை கட் பண்ணி விட்ருந்தேன். பாருங்கள், ஒரே கிளையில் 3 காய். இதை அப்படி தான் பெருசாக விட்டுன்னு விட்ருந்தேன். இந்த பாருங்கள், முத்திருச்சு, இதை பறிச்சிடுவோம். பாருங்கள், இங்கே 2 காய் இருக்குது, இதையும் பறிப்போம்.